தோப்புக்கரணத்தின் முறை. பக்தரை பொறுத்து இது எத்தனை முறை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யலாம். பொதுவாக மூன்று, ஐந்து, ஏழு, பனிரெண்டு, பதினைந்து, இருபத்தொன்று, முப்பத்தி ஆறு என்று பல கணக்கில் செய்வதுண்டு. இவ்வாறு செய்வதில் பக்தரிடமிருந்து தடங்கல்கள் விலகி செல்லும் என்றே நம்பிக்கை. அறிவியல் சம்பந்தப்படுத்தி பார்ப்போமானால் இதை புத்தியை உணர்த்தும் ஓர் உடற்பயிற்சியாக இதை காணலாம். இது இரத்த ஓட்டத்தை உணர்வடைய செய்யும், மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் என்று கண்டு வருகின்றோம். ஆகவே பிள்ளையார் கோயிலில் தோப்புக்கரணம் போட்டு நாம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.